உலைக்களம் நேயர்களுக்கு இனிய பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. பொதுவாக நம்ம ஊரில் ஒரு மொழி ஒன்று சொல்வது உண்டு, மறப்பது மக்கள் இயல்பு, அதை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பது நம்முடைய பொறுப்பு என்று பொதுவாக சொல்வது உண்டு. அந்த மாதிரி நினைவுபடுத்த வேண்டிய ஒரு செய்தியை பற்றி தான் இந்த காணொளி. நாம் தமிழ்நாட்டில் தான் இந்த நீட்டு தேர்வு எந்த அளவுக்கு மோசடியானது, அது எப்படி சாதாரண அடித்தட்டு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்களுடைய உயர்கல்வி உரிமையை பறிக்கிறது என்பதை பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கிறோம். அதுக்காக நிறைய போராட்டங்கள், நீட்டை தொடர்ந்து நிறைய அதில் தோல்வியடைந்தவர்கள் பல தற்கொலைக்கு முயன்றது, தற்கொலை செய்து கொண்டது, இந்த சம்பவங்கள்லாம் நிறைய பார்க்குறோம். இதை ஒட்டி தமிழக அரசு போட்ட சட்டத்தை குடியரசுத் தலைவர் நிராகரித்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ 2 வருஷமாக ஒன்றும் அதை பற்றி ஒரு பெரிய அளவுக்கு விவாதங்கள் ஒன்றும் எழுப்பப்படுவதில்லை. ஆனால் அந்த நீட்டு ஒரு பெரிய மோசடி என்பது மீண்டும் மீண்டும் அம்பலமாகி கொண்டே வருவதைத்தான் நாம் இன்றைக்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, இந்தியாவில் இன்றைக்கு வந்திருக்கிற செய்தி, இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் மொத்தமாக 18,000 இடங்கள் நிரப்பப்படாமல் காலியாக இருக்கின்றன. அதாவது எப்படி எம்பிபிஎஸ்க்கு நீட் நடக்குதோ அதே மாதிரி எம்டி, எம்எஸ், டிப்ளமா போன்ற மேல் படிப்புகளுக்கும் நீட்டு தேர்வு நடக்குது. அதுபோல் எம்டி, எம்எஸ் போன்ற படிப்புகளுக்கான மேல் படிப்புகளுக்கான நீட் தேர்வில் 2 கட்ட கவுன்சிலிங் முடிஞ்சு போச்சு. இப்போ 2 கட்ட கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகும் இன்றைக்கு 18,000 இடங்கள் தகுதியான தேர்வர்கள் இல்லாத, தகுதியானவர்கள் இல்லாதனால காலியாக கிடக்குது என்று அறிவித்துவிட்டு ஒன்றிய அரசாங்கம் இப்போ என்ன பண்ணியிருக்குன்னு சொன்னால், நீங்கள் நீட்டு தேர்வை எழுதியிருந்தாலே போகிறோம், மார்க்கெல்லாம் கூட வாங்க வேண்டியில்லை, சைபர் மார்க் வாங்கியிருந்தாலும் போகிறோம் என்று தீர்மானித்து நீங்கள் எழுதினவங்களுக்கெல்லாம் சீட்டு தரேன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஓபிசி, அதாவது ஜென்ரல் கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரின்னா அவங்க கல்வியில் ரொம்ப அறிவாற்றல் மிகுந்தவர்கள் தான் ஜென்ரல் கேட்டகரி. அந்த ஜென்ரல் கேட்டகரிக்கு ஏற்கனவே இருந்த 50வது ரேங்க், அதாவது இப்போ அந்த நீட்டில் வந்து பெர்சன்டைல்னு ஒரு கணக்கு ஒன்று சொல்லுவாங்க. இந்த ரேங்க் போட்டிங்கன்னா எத்தனாவது ரேங்க்கில் இருக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு கணக்கு வரும். அது பெர்சன்டைல்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஜென்ரல் கேட்டகிரிக்கு அதே போல் இடபிள்யூஎஸ் பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீட்டு, இவங்கெல்லாம் யாருன்னா மேட்டுக்குடிகள், ரொம்ப படிப்பாளிகள், இவங்களுக்கு 50வது ரேங்க் என்று தீர்மானிக்கப்பட்டது. 50வது ரேங்க்குன்னு தீர்மானிக்கப்பட்ட உடனே இப்போ பெரிய ரேங்கில் இருக்காங்கன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ மருத்துவ மேல்பட்ட பட்ட மேற்படிப்பு வகுப்புகளுக்கு எம்டிஎம்எஸ்க்கு தேர்வுக்கு வந்து 800 மார்க்கு. அந்த 800 மார்க்கில் 103 மார்க் வாங்கினா போதும் என்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி நிலைமை இருக்குது. அப்படின்னா ஒரு 15% மார்க் வாங்கினாலே நீங்கள் வந்து எம்டிஎம்எஸ் படிப்புக்கு போகலாம். நீங்கள் எம்பிபிஎஸ்ஸில் வந்து எவ்வளோ உயர்ந்த மார்க் வாங்கியிருந்தாலும் சரி, ஆனால் அந்த நீட்டு தேர்வில் ஒரு 15 வாங்கியே ஆகணும். இப்போ 50வது ரேங்க் என்பது ஒரு 15% மார்க் தான். அப்போ 15% எடுத்தாலே எம்டிஎம்எஸ் சேரலாம் என்று தீர்மானிக்கப்பட்ட நிலையில் அந்த 15% மார்க் வாங்குறதுக்கே ஆள் இல்லை. அந்த அளவுக்கு கூட மார்க் வாங்க முடியலை பலரால். ஆகையினால 18,000 இடங்கள் காலியாக இருக்கின்றன. இப்போ இந்தியா முழுவதும் எம்டிஎம்எஸ் படிப்புகளில் மட்டும் 70,000லேருந்து 80,000 இடங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, சராசரியாக ஒரு 75,000 இடங்கள் வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட 18,000 இடங்கள்னு சொன்னால் 4ல் ஒரு பங்கு இடம் காலியாக கிடக்கிறது. அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இங்கே 50வது ரேங்க்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடம் கிடைக்குன்னு ஏற்கனவே தீர்மானித்ததை இப்போ 7வது ரேங்க் எடுத்தாலே போகிறோம், 5வது ரேங்க் எடுத்தாலே போகிறோம், நீங்கள் எம்டிஎம்எஸ் படிப்புக்கு சேரலாம். சரி, எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவுக்கு எவ்வளவு? அவங்களுக்கு வந்து ஃபெயிலானாலும் பரவாயில்ல. இப்போது நீட்டு தேர்வில் ஒரு கணக்கு உண்டு, பலருக்கும் தெரியும். நீங்கள் வந்து சரியாக எழுதுனா மார்க் கிடைக்கும். ஆனால் எழுதாமல் விட்டுட்டிங்கன்னா கூட ஒன்றும் கிடையாது. ஆனால் தப்பாக வந்து கேள்விக்கு வந்து விடையளிச்சிங்கன்னா அதுக்கு நெகட்டிவ் மார்க்குன்னு வரும். உதாரணத்துக்கு நல்ல கேள்விகளுக்கு நல்லா பதில் எழுதி 50 மார்க் வாங்கிறீங்க, ஒரு 3 கேள்விக்கு 10 மார்க் தப்பாக எழுதிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த 10 மார்க் கழிச்சு நீங்கள் 50 மார்க் வாங்கினா 40 மார்க் ஆகிடும். அப்போ இந்த நெகட்டிவ் மார்க் என்கிற முறையை இங்கே உண்டு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நெகட்டிவ் மார்க் வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு கேள்விக்கு கூட சரியான விடை எழுதாமல் எழுதின 10 கேள்விக்கு தப்பு தப்பாக விடை எழுதியிருந்தாங்க கூட நீங்கள் வந்து எம்டிஎம்எஸ் படிப்புக்கு சேரலாம் என்ற அந்த விதிகளை தளர்த்தி இருக்கிறார்கள். இதுக்கு என்ன அவன் காரணம் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் வந்து இது மேல் படிப்பு படித்த மருத்துவர்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க, ஸ்பெஷலிஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அப்போ 75,000-80,000 இடங்களுக்கு நாங்கள் வந்து பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளில் ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறோம். தனியார் மருத்துவக் கல்லூரிகளை, அரசு மருத்துவக் கல்லூரிகளை இவ்வளோ ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு அந்த இடத்த வந்து மார்க் நிறையா வாங்கலை, குறிப்பிட்ட அளவுக்கு மார்க் வாங்கலைங்கிறதுக்காக நிரப்பாமல் போட்டால் அதெல்லாம் வீணாக போயிடும். ஆகையினால மார்க் வாங்கலைன்னாலும் பரவாயில்ல, கேள்விகளுக்கு தப்பாக விடையளித்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எம்டி, எம்எஸ் படிப்பில் சேரலாம் என்று இவர்கள் விதியை தளர்த்திருக்கிறார்கள். இப்போது தப்பாக கேள்விக்கு தப்பாக பதில் சொன்னாலும் பரவாயில்ல, நீ எம்டி சேர் அப்படின்னு சொன்னால், உனக்கு ஆப்ரேஷன் பண்ண தெரியலன்னாலும் பரவாயில்ல, நீ தப்பாக ஆப்ரேஷன் பண்ணனாலும் தான் பரவாயில்ல, நீ டாக்டர் தான் என்று சொன்னால் எப்படி சரியாக இருக்குமோ அப்படி தான் நீ வந்து உனக்கு பதில் எழுதலைனாலும் பரவாயில்ல, தப்பாக எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ நீட்டு தேர்வுக்குன்னு பணம் கட்டி வந்து பேப்பரில் வந்து ஏதோ கிறுக்கி கொடுத்துட்டு போனீங்கனாலே போகிறோம், நீ படிப்பில் சேர்ந்துக்கலாம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு யோசிப்பாருங்க. இப்போ இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்தபோது தமிழ்நாடு வந்து கடுமையாக எதிர்த்துச்சு, வேறு சிலரும் எதிர்த்தார்கள். ஆனால் மோடி அரசாங்கம் என்ன சொன்னிச்சு? இல்லை இல்லை, இந்தியாவில் வந்து தரமான மருத்துவர்களை உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம், ஆகையினால அதுக்கு வந்து தரமான வந்து தேர்வை வந்து வைத்து வடிகட்டி சிறந்த மாணவர்களை தான் நாங்கள் தேர்தல் அனுமதிப்போம் என்று வாய்ச்சவடால் பேசினவங்க இப்போ எவ்வளவு மட்டமாக ஒன்றுமே தெரியலைன்னு சொன்னாலும் எம்டி படிக்கலாம் என்று இவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கு என்ன பொருள்? இப்போ 18,000 இடத்தை நிரப்ப வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? இப்போது மேல்பட்ட படிப்பில் எம்டி, எம்எஸ் படிப்புக்கு நீட்டு தேர்வு எழுதினவங்கள நிறைய மார்க் வாங்கினவங்க பூரா கவர்மெண்ட் காலேஜுக்கு போயிடுவான். அப்போது குறைச்ச மார்க் வாங்கினவங்க பணங்க யாரால் பணம் கட்ட முடியுமோ, 1 கோடி 1.5 கோடி 2 கோடின்னு எவனால் பணம் கட்ட முடியுமோ அவன் தனியார் கல்லூரி போவான். இப்படி எதுவும் ஆகாதவர்களால் மார்க்கும் வாங்க முடியல. இப்போ மார்க்குங்கிறது வந்து இப்போ நீட்டு தேர்வுக்கான நீட்டு தேர்வு என்பது மிகப்பெரிய மோசடியாக மாறி இருக்கிறது. அதை பற்றி ஏராளமான ஊழல்களெல்லாம் வெளியில் வந்திருக்கு. இந்த நீட்டு தேர்வு கோச்சிங் சென்டர் நடத்துகிறவனுக்கும் இந்த தேர்வு நடத்துகிற அதிகாரிகளுக்கும் இடையில் மிகப்பெரிய கூட்டு இருக்குது. இந்த விடைத்தாள் திருத்துவதிலே மோசடி நடந்திருக்குது. இப்படி முழுக்க முழுக்க இந்த நீட் என்பதே ஒரு மோசடி என்பது ஏராளமாக அம்பலமாயிருக்குது. ஆனாலும் கூட இவ்வளவு ஆனதற்கு பிறகும் கூட இப்போ வந்து இந்த நீட்டு தேர்வில் போய் யாராலையும் மார்க் வாங்கி பாஸ் பண்ண முடியல. 18,000 சீட்டு காலியாக இருக்குது. இந்த 18,000 சீட்டுங்கிறது ஆக பெரும்பாலான வந்து இடங்கள் வந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். அப்போ தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் இவ்வளவு இடங்கள் காலியாக இருந்துச்சு சொன்னால் அந்த மருத்துவக் கல்லூரி நடத்துகிறவனுக்கு வந்து பெரிய நஷ்டம். அப்போ மருத்துவக் கல்லூரி நடத்துகிறவனுக்கு லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறதுக்காகவே நீ பரீட்சை ஒழுங்காக எழுதலைனாலும் பரவாயில்ல, தப்பு தப்பாக எழுதினாலும் பரவாயில்ல, நீ மக்கா இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு படிக்கிறதுக்கு இடம் தர்றேன்னு சொல்லி மோடி அரசாங்கம் இன்னைக்கு சுற்றறிக்கை விட்டுருக்குன்னு சொன்னால் இதை போல மோசடி, பித்தலாட்டம், ஃப்ராடு உலகத்தில் வேறு ஏதாவது நடத்த முடியுமா? அப்போது தரமான மருத்துவக் கல்லூரி தான் நீட்டுன்னு சொன்னது மிகப்பெரிய மோசடியாக இல்லையா? அது மட்டும் இல்லை, இந்த நீட்டு தேர்வுங்கிற முறையே ஒரு மோசடி முறை என்பது மட்டும் தோல்வி அடைந்த ஒரு முறை என்பதை நாம் வந்து பார்க்குறோம். இப்போ இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணமே என்னன்னு சொன்னால், இந்த உயர்கல்வி முழுவதையும் பார்ப்பன மேல் சாதிக்காரர்கள் ஆக்கிரமித்துக் கொள்வதற்கும், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்கள் அந்த காலத்தில் வந்து மனு தர்மத்தின்படி வந்து அடிமை வேலை செய்வதற்குமாக ஒரு நவீன வந்து மனு தர்மத்தை, நவீன பார்ப்பன மேலாதிக்கத்தை, நவீன சூத்திர அடிமைகளை வந்து கல்வித்துறையிலையும் உருவாக்குவது, உயர்கல்வியிலையும் உருவாக்குவது தான் இந்த நீட்டை கொண்டு வந்தார்கள் என்பது நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இந்த நீட் என்பது ஒரு மிக மோசமானது, ஒரு சமூக நீதிக்கு எதிரானது, சாதாரண அடித்தட்டு மக்களுடைய வாய்ப்பை பறிக்கின்ற ஒரு செயல் அப்படிங்கிறத பற்றி நம்ம தமிழ்நாட்டிலே வந்து நீதிபதி ஏ.கே. ராஜன் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி அதை பற்றியெல்லாம் அறிக்கையெல்லாம் நிறையா சொல்லிடுச்சு. ஆகையினால் இந்த நீட்டு வந்து எவ்வளோ மோசடியானுங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் என்னென்னு சொன்னால், இந்தியாவிலே கிட்டத்தட்ட மருத்துவக் கல்லூரி இடங்களில் 10% இடங்கள் தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரிகள் தான் இருக்குது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரிகள் அதிகம், மருத்துவ இடங்கள் அதிகம். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் நடத்துகிற இந்த கல்லூரிகளில் இந்த நீட்டு தேர்வு என்று வைத்து நம்முடைய வீட்டு பிள்ளைகள் +2ல் எவ்வளோ 95 99 மார்க் வாங்கியிருந்தாலும் நீ நீட்டில் பாஸ் பண்ணால் தான் வந்து இடம் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை, மோசடி இவர்கள் நடத்தி நம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பையெல்லாம் இவர்கள் பறிக்கிறார்கள். இப்போ அதிலும் மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கோச்சிங் கிளாஸுக்கெல்லாம் 2 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணால் தான், அது 2 வருஷம் 3 வருஷம் தொடர்ந்து வந்து திரும்ப திரும்ப பரீட்சை எழுதினா தான் இடம் கிடைக்குங்கிற நிலைமையில் வந்து இன்றைக்கி கொண்டாந்து நிறுத்திட்டானுங்க. அப்போ முழுக்க முழுக்க சாதாரண நம்ம குடும்பத்து பிள்ளைகள் இந்த மருத்துவ கனவை வந்து கைவிட்டுட்டு வேறு ஏதாவது கிடைக்கிற படிப்பை படிக்கணுங்கிற மாதிரி கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஏராளமான மருத்துவர்கள் இருக்கிறார்கள். உலக சுகாதார நிறுவனம் 1000 பேருக்கு ஒரு மருத்துவர்னு சொல்லியிருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் 250 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த நீட்டு இல்லைன்னு சொன்னால் இன்னும் ஏராளமான மருத்துவர்களை நாம் வந்து உருவாக்க முடியும். இந்த மருத்துவ சேவையே தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் அமையும். இதையெல்லாம் வந்து தடுக்கிற வேலை தான் இந்த நீட்டு செய்யுதுங்கிறத நம்ம வந்து இப்போவும் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது விஷயம்னா, தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் மட்டும் இல்லை, போன வருஷம் 4000 சீட்டு காலியாக கிடந்துச்சு. போன வருஷமே இதே மோடி அரசாங்கம் என்ன பண்ணுது, சைபர் மார்க் வாங்கியிருந்தாலும் வந்து எம்டி, எம் எஸ் படிப்புக்கு சேரலாம் என்று விதியை தளர்த்தினார்கள். அப்போது நீட்டு தேர்வு என்பது முழுக்க முழுக்க ஒரு மோசடியான தோல்வி அடைந்த தேர்வு முறை என்பதைத்தான் இவர்கள் திரும்ப திரும்ப நிரூபிக்கிறார்கள். இப்போ வந்து எம்பிபிஎஸ் நீட்டாக இருந்தாலும் சரி, எம்பிபிஎஸ் நீட்டுக்கு 720 மார்க்கு பரீட்சை எழுதணும். 100 102 மார்க் வாங்கினாலும் நீங்கள் வந்து வந்து காலேஜில் சேரலாம். 400 மார்க் 450 மார்க் வாங்கியிருந்து ஒரு சாதாரண இப்போ தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு 450 மார்க் வாங்கியிருந்தால் கூட அரசு கல்லூரியில் கிடைக்காது. அந்த மார்க் வச்சுட்டு தனியார் கல்லூரியில் வந்து போகணும்னு சொன்னால் லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு பணக்காரவன் 100 மார்க் வாங்கியிருந்தான்னா அவன் வந்து தனியார் கல்லூரியில் போய் இடம் கிடச்சி படிக்க முடியும். ஆக இந்த நீட்டு தேர்வினுடைய வந்து அமைப்பு முறையே என்ன அப்படின்னு சொன்னால், சாதாரண அடித்தட்டு மக்களை, அதிலும் காலம் காலமாக ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்களை மருத்துவ கல்வியிலிருந்து விலக்கி வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் தான் இந்த நீட் தேர்வு என்பதற்கு திரும்ப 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 உதாரணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் நாம் தான் அது வந்து இப்போ கடந்த 2 ஆண்டுகளாக ஒன்றும் பெருசாக வந்து அதுக்கு எதிரான போராட்டங்களோ அதுக்கு வந்து அதை குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்பியதற்கு பிறகு, இல்லை தமிழ்நாட்டுக்கு கல்வியை எங்கள் தமிழ்நாட்டுடைய உரிமையாக மாற்று, எங்களுடைய கல்வியில் நீ யாரும் தலையிடக்கூடாது என்று மாநில உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுத்து, கல்வி என்பது முழுக்க முழுக்க ஒரு மாநில அரசாங்கத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். மருத்துவ கல்வியை வந்து பெரும்பகுதி வந்து மாநில அரசாங்கம் தீர்மானிக்கணும். ரெண்டாவது, எம்பிபிஎஸ் சீட்டில் வந்து 15% சீட்டை வந்து மத்திய தொகுப்புக்கு வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து உயர்கல்வியில் எம்டி, எம்எஸ் போன்ற பட்டமேற்பு படிப்பு, அந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எம்சிஹெச், டிஎம் போன்ற படிப்புகளையும் நீ 15% சீட்டை வாங்கிட்டு பாக்கிய பூரா எங்கள் மாநில அரசாங்கத்தின் கையில் ஒப்படைச்சிரு. ஆகவே அதே போல் இந்த கோச்சிங் சென்டர் என்கிற பெயரால் இந்த கும்பல் நடத்துகின்ற வந்து வசூல் வேட்டை, அது மேலே தேர்வு நடத்துகிற அந்த கும்பலோடு வந்து சேர்ந்து வைத்து கொண்டு செல்கிற தில்லுமுல்லு, இதெல்லாம் காலி பண்ணிட்டு நம்முடைய சாதாரண மக்களுக்கு இடம் கிடைக்கணும்னு சொன்னால் இந்த நீட்டு தேர்வு முறை ஒழிக்கப்பட வேண்டும். ப்ளஸ் 2வில் மார்க் வாங்குறத வச்சுக்கிட்டு பழைய முறையில் கலைஞர் கொண்டு வந்தது போல் அந்த ப்ளஸ் 2 மார்க்கை வச்சுக்கிட்டு எம்பிபிஎஸ் சீட்டு வந்து எம்பிபிஎஸ் சீட்டோ மற்ற அடுத்த படிப்புகளுக்கான தேர்வுக்கான வந்து அடிப்படை என்பது இந்த +2 மார்க்காக தான் இருக்கணும். மூன்றாவதாக நம்ம வந்து இந்த கோச்சிங் சென்டர்களை முற்றாக வந்து தடை செய்ய வேண்டும். அப்போ இந்த கோரிக்கைகளுக்காக தமிழகம் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் இந்த நீட்டு தேர்வை ரத்து செய்வதற்கும் மருத்துவக் கல்லூரி முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிடைக்கின்ற வகையில் நம்முடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கும் தொடர்ச்சியாக போராட வேண்டிய தருணம் இது. இந்த நீட் என்பது மீண்டும் மீண்டும் தோல்வியைத்தான் தோல்வி அடைந்த ஒரு முறை என்பது தீர்மானகரமாக இப்போது அம்பலமாகி இருக்கிறது. அதே போல் நீட் தேர்வு என்பது ஒரு மோசடி என்பதும் அம்பலமாகி இருக்கிறது. ஒரு மோசடியை திரும்ப திரும்ப அவர்கள் சிறந்த மருத்துவர்களை உருவாக்குவதற்கான முறை என்று பொய் சொல்லி இந்த மோடி அரசாங்கம் ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இந்த ஏமாற்று மோசடியை அம்பலப்படுத்தி நம்முடைய உரிமைக்காக நம்முடைய மாணவர்களும் பெற்றோர்களும் பொதுமக்களும் மீண்டும் மீண்டும் போராடி அந்த உரிமையை நிலைநாட்ட வேண்டும். நன்றி.